Hello friend, channel Latha's Masala Box. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ரெசிபி தான். இது வந்து இன்ஸ்டன்ட் பன் தோசை. நம்ம வந்து காலையில் சட்டுன்னு ஒரு பன் தோசை பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து 3/4 கப்பு ரவை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன கப்பு, அதாவது பாதி கப்பில் வந்து தயிர், அரை கப்பு அவல், வெங்காயம் 3-4 வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை எடுத்து வச்சுக்க. இப்போ நம்ம கலந்துக்கலாம். ரவையை போட்டுருவோம். இப்போ அவல் வந்து நம்ம கழுவி அப்புறமேல போட்டுக்கலாம், ஊற வச்சு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சா போதும். தேங்காய் வந்து கொஞ்சம் பல்லு பல்லாக அரிஞ்சு வச்சுருக்கேன்.
கழுவி கொஞ்சம் ஊற வச்சு.
அலசி கழுவி ஊற வச்சாச்சு. இதை நம்ம போட்டுக்குவோம். அவல் சேர்த்துக்கலாம். அவலை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்குவோம். தயிர் வந்து அந்த அரை கப்பு தயிர், அந்த அதோடு சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாம் உப்பு போட்டு. இதை வந்து கரைச்சி ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அது அரைக்கும்போது தேங்காய் வந்து கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காய் சேர்த்து அரைக்கிறோன்னா இன்னும் நல்லா சாஃப்டாக வரும், நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். முதல்ல இதை கலந்து வச்சுக்குவோம். நல்லா ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கலந்து நம்ம ஏன்னா அரைக்க போகிறோம் இல்லையா, அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். அதனால் பார்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். சால்ட்டு சேர்த்துக்கிறோம். இப்போ மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்டு, ஏன்னா ரவை வந்து நமக்கு கொஞ்சம் ஆறு கொஞ்சம் தண்ணி இது ஆனாலும் ஒரு 5 நிமிஷம் ஆனாலும் அப்படியே இறுகிடும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து அது ஒரு பக்கம் வச்சுருவோம். இது தேங்காய் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு போட போகிறோம். 5 நிமிஷம் அது இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காயை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ரவையை ஊற்றி அரைச்சிக்கலாம். முதல் தேங்காயை அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சாச்சு. இப்போது வந்து நம்ம ரவையை அதில் ஊற்றிக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு ஊற வச்சது. அதனால் இப்போ ரவையை சேர்த்துக்கலாம்.
இதுக்கு வந்து ஒரு சைட் டிஷ் வந்து ஒரு ஸ்பெஷல் சைட் டிஷ், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிருக்கோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிடலாம். இப்போ வந்து இதை ஓரமாக வச்சுருவோம். நம்ம கலக்கிட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, உளுத்தம் பருப்பெல்லாம் தாளித்து அதில் கொட்டிடலாம். கடாயை வச்சு தாளித்து கொட்டிக்குவோம். கடாயை வச்சு எண்ணெய் ஊற்ற, எண்ணெய் இருந்தது அந்த கடாயில், அதனால் அதை அப்படியே வச்சுருவோம். கடுகு போட்டாச்சு. சீரகம் கொஞ்சம், கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் போட்டுக்கலாம். மிளகா வந்து பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு வதக்கி மாவில் கொட்டிக்குவோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கார சட்னி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சோம்னா பாதி வெங்காயம் வந்து நம்ம சைடிஷ் சொன்னோம் இல்லையா, அது பண்ணுறதுக்காக எடுத்து வச்சு, பாதி கூட இல்லை, சும்மா ஒரு வெங்காயம் போதும் அதுக்கு. அதுவுமே வந்து கார சட்னி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வேணுன்னும் போது எடுத்து போட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி கரைச்சிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் அது. இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட நல்லாயிருக்கும். நமக்கு அது சைட் டிஷ் இல்லாதப்போ சட்டுன்னு அதை செய்யறதுக்கு ஒரு ஈஸியான ஒரு சைட் டிஷ் அது. அதை சைட் டிஷ் சட்னி இல்லாத டைமில் ஈஸியாக பண்ணிடலாம். அதை நம்ம வதக்கி கொட்டியாச்சு மாவில். அடுத்ததாக வந்து தோசை ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம சட்னிக்கு அதை அரைச்சிட்டு வந்து ரெடி பண்ணிக்கலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ அதை கலக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி இப்போ சட்னிக்கு நம்ம அரைக்கிறதை பார்த்துக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துட்டு தோசை ஊற்றிக்கலாம். ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கோம். பூண்டு வந்து தேவையான அளவு பூண்டு போட்டுக்கலாம். நம்ம இட்லி மிளகா பொடி அரைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் ஆனால் இது உங்களுக்கு சட்னி பேசிஸில் இருக்கும். உங்களுக்கு கார சட்னி நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும். மிளகா பொடி மாதிரி இருக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. உப்பு போட்டுக்கலாம். அடுத்தது மிளகா பொடி, மிளகா குழம்பு மிளகாத்தூள் தான். குழம்பு மிளகாத்தூள் 5.5 பட்டில் காலி ஆகிடுச்சு. நம்ம வந்து வேறு உள்ள பெரிய பாத்திர பக்கெட்டில் இருக்குது, அதை எடுத்து மாற்றிக்குவோம். ஒரு 4-5 ஸ்பூன் கிட்டே இருக்கும் அந்த மிளகாத்தூள். அவ்வளோ அந்த அளவுக்கு போட்டுக்கோம் நம்ம. நீங்கள் இது வந்து போட்டு அரைச்சி நீங்கள் டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். அது வேணுன்னும் போது நம்ம எடுத்து போட்டு கொஞ்சமாக இதுக்கு வந்து எண்ணெய் நல்லா கொதிக்க கொதிக்க காய வச்சு சூடாக இருக்கும்போது ஊற்றினா தான் அந்த வெங்காயம் பூண்டோட பச்சை வாசனை போகும். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சு. நம்ம வந்து அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து போட்டு எண்ணெய் காய வச்சுருக்கேன். ஸ்டவ் பற்ற வச்சு அந்த எண்ணெயை ஊற்றிக்குவோம். நம்ம தேவையான அளவு மட்டும் எடுத்துகிட்டு மீதியை வந்து நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். வெளியே வைக்கக்கூடாது. ஏன்னா வெங்காயம் பூண்டு போட்டதுனால வெளியே வச்சா இதுவாகிடும். இது ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு 4-5 நாளைக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காயுது. அந்த எண்ணெய் வந்து நல்லா ஊற்றணுன்னா அதில் பொங்கி வரும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த பச்சை வாசனை, மிளகாத்தூள் நெடி எல்லாமே போகும். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. நம்ம அதுக்குள்ளே மாவு கலக்கிடலாம். ரெடி ஆகிடுச்சி மாவு. எண்ணெய் காஞ்சி தான் அந்த கடாயிலே வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி புகை வருது. இப்போ ஊற்றிக்குவோம். பாருங்கள் எப்படி கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஊற்றும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த பச்சை வாசனை போகும். மிளகா நெடி, அந்த வெங்காயம் வாசனை அதெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டு கலக்குனிங்கன்னா அப்படியே நல்லா சட்னி மாதிரி கலந்துடும் அது.
இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நாங்கள் சப்பாத்தி, ப்ரெட்டு அதிலெல்லாம் கூட தடவிட்டு சாப்பிடுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இந்த மாதிரி பண்ணலைன்னா செஞ்சு பாருங்கள். இல்லை எத்தனை பேருக்கு இந்த மாதிரி தெரியும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் பண்ணியிருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. இப்போ நம்ம வந்து அந்த கடாயிலே தோசை ஊற்றிக்கலாம். மூடி வச்சிருவோம். ஒரு பக்கம் நல்லா வெந்துச்சு, திருப்பி போட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். சூப்பராக செந்துருச்சு பாருங்கள். நல்லா உப்பலாக பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அடுத்தது ஒன்று ஊற்றிக்கலாம். நம்ம இருக்கிற மாவு மொத்தத்தையும் தோசை ஊற்றிட்டு பார்ப்போம். நம்ம வந்து அவல் தேங்காய் எல்லாம் போட்டதுனால ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப சாஃப்டாக உள்ளே அப்படியே புசு புசுன்னு இருக்கும் உங்களுக்கு சாப்பிட. நல்லா கொதிக்குது, கையில் எடுக்க முடியல, ரொம்ப சூடாக இருக்கிறதுனால நம்ம அப்படி தட்டில் வச்சுட்டு பார்க்கலாம். ரெண்டாவது தோசையும் ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் வேகுது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இதுவும். இதே போல் எல்லாத்தையும் நம்ம சுட்டு எடுத்துக்கணும். பன் தோசைலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறையா. அரிசி மதுரை பன் தோசை எப்படின்னா அரிசி ஊற வச்சு பச்சரிசி அதில் தான் சுடுவாங்க. தயிர் ஊற்றி அதை தேங்காய் போட்டு சுடுவாங்க. அது இன்னும் ஒரு மாதிரி பாரம்பரியமாக இருக்கும். பட் ஆனால் இது இன்ஸ்டண்ட்டாக சுடுறது. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பன் தோசை. வா, எவ்வளோ அப்படியே அடுக்கடுக்காக இருக்கா. வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். மிளகாப்பொடி சட்னி மாதிரியே இருக்கா. நம்ம தக்காளி சட்னி பண்ணுற பற்றி அதே மாதிரி இருக்கும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு பன் தோசை, உள்ளே சாஃப்டாக மேலே மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.